அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளியாகக்கூடிய வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான மிக முக்கியமான பதிவுகளை நம்ம வீடியோக்கெல்லாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம சேனலில் கமெண்ட்டில் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நம்ம முறையாக ரிப்ளை பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் அதிகமாக கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, இந்த ஜேடிஓவுடைய கவுன்சிலிங் எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. JDO Counselling வந்து மொத்த வேக்கன்சி எவ்வளவுனா நம்ம பார்த்துருக்கோம் ஆயிரத்தி இரநூத்தி முப்பது வேக்கன்சி. இந்த ஆயிரத்தி இரநூத்தி முப்பது வேக்கன்சிக்கு அந்த ஜேடிஓ மேலே வழக்கு இருந்தாலும் அந்த வழக்கினுடைய தீர்ப்பை வந்து அவங்க வந்து மனதில் வச்சு அவங்க வந்து ரிசல்ட்டை வெளியிட்டாங்க. அந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணக்கூடிய லிஸ்ட்டையும் வெளியிட்டாங்க. பத்தொம்போது ஒம்போதில் வந்து ஜேடிஓவுடைய ரிசல்ட்டை வெளியிடுறாங்க லாஸ்ட் இயர். அதுக்கு பிறகு என்ன அப்படின்னா, அந்த ஒன் is to three ரேஷியோவில் யாரெல்லாம் தேர்வு செய்யப்படுறாங்களோ அவங்களுடைய அந்த லிஸ்ட்டை வந்து நவம்பர் ஃபோர்த் அன்னைக்கு வெளியிடுறாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சர்டிஃபிகேட்டை சரியாக அப்லோடு பண்ணாமல் உள்ளவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து இருபத்தி எட்டு பன்னெண்டு இருபத்தி மூணில் கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி ரெண்டு ரெண்டாந்தேதி ஒரு அறிக்கை விடுறாங்க. சர்டிஃபிகேட்டை யார் சரியாக அப்லோடு பண்ணாமல் இருக்காங்களோ அவங்களாம் ரீ அப்லோடு பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த வாய்ப்பு வந்து கடந்த டுவெல்த் அன்னைக்கு முடிஞ்சிருச்சு. பன்னெண்டு ஒன்று இருபத்தி நாலில் முடிஞ்சிருச்சு. இருபத்தி எட்டு பன்னெண்டுலேருந்து நம்மளுடைய பன்னெண்டு ஒன்று வரைக்கும் அந்த லிங்க் ஓப்பன் ஆகிருந்துச்சு, எல்லாம் ரீ அப்லோடு பண்ணிட்டாங்க. இப்போ ரிசல்ட்டு ஏன் இன்னும் ரிசல்ட்டு வெளியிட்டது பத்தொம்போது ஒம்பது, ரிசல்ட்டு வெளியிட்டு இந்த மாதிரி ஒரு நாலு மாதம் ஆச்சு, அடுத்து ஏன் டிலே ஆகுது அப்படிங்கும்போது பார்த்திங்க அப்படின்னா டிலே ஆகுது நல்லது தான். அவங்க ஏன் டிலே பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஏஇ எக்ஸாமுடைய வழக்கு. ஏஇ எக்ஸாம் என்ன வழக்கு இருக்குது அப்படின்னா, ப்ரீவியஸாக நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கால்ஃபர் செய்யப்பட்ட அந்த அசிஸ்டண்ட் இன்ஜினியர் வழக்கில் தேர்வு செய்யப்பட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தரும்போது வழக்கு தொடுத்து நிப்பாட்டி வச்சுருக்காங்க, அவங்க தெரியும். அடுத்து அந்த ஏஇயில் சரியாக சர்டிஃபிகேட் அப்லோடு பண்ணாமல் விட்டதுனால தகுதியான மதிப்பெண்கள் வாங்கியும் அவங்கள வந்து அவங்கள கவுன்சிலிங்குள்ளே அவங்க இது பண்ணலை. ஸோ அவங்கெல்லாம் வழக்கு தொடுத்து இப்போ அவங்க வின் பண்ணிட்டாங்க. அந்த வின் பண்ணவங்களுக்கு இப்போ கவுன்சிலிங் போய்கிட்டு இருக்கு. வர டுவெண்ட்டி ஃபோர்த்து தான் அவங்களுக்கு கவுன்சிலிங் சொல்லியிருக்காங்க. யாருக்கு அப்படின்னா கடந்த ஏஇ எக்ஸாமில் எக்ஸாம் முடித்து ரிசல்ட்டை விட்டு சர்டிஃபிகேட் சரியாக அப்லோடு பண்ணாமல் விட்டவங்க கேஸ் போட்டு ஜெயித்த அவங்களுக்கு இப்போ வந்து கவுன்சிலிங் போய்கிட்டு இருக்கு. கவுன்சிலிங் நடக்க போகுது, அதாவது டுவெண்ட்டி ஃபோர்த் அன்னைக்கு. ஸோ அவங்களுடைய ஃபிசிக்கல் சிவி, அவங்க வந்து ஃபிசிக்கல் சிவி டைரெக்டாக போய் அப்லோட் பண்ணிட்டாங்க. அதில் அப்லோடு பண்ணவங்க யாரெல்லாம் எலிஜிபிளோ ஓரல் டெஸ்ட்டுக்கு இன்டர்வியூக்கு அவங்கள கூப்பிட்ருக்காங்க. ஸோ அந்த இன்டர்வியூ முடிஞ்சு அந்த ப்ராக்ரஸ் முடிஞ்ச பிறகு தான் இந்த ஜேடிஓ எக்ஸாமு உடைய கவுன்சிலிங் தொடங்கும் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிருக்கிற ஒரு தகவல். ஏன் இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இருக்குது அப்படின்னா, சம்மந்தம் என்னென்னா அது வேறு இது வேறு தான். ஆனால் அப்படி ஏஇ எக்ஸாம், அந்த ஏஇ எக்ஸாமில் எல்லோரும் முடித்தவங்கள செலக்ட் பண்ணிவிட்டு இந்த JDO Counselling வச்சாத்தேன் அவங்கள இந்த JDO எக்ஸாம் பாஸ் ஆகியிருந்தால் உள்ளே வரமாட்டாங்க. அதுக்கு முதைய JDO எக்ஸாம் கவுன்சிலிங் வச்சாங்கன்னா அந்த ஏஇ எக்ஸாமில் தேர்வு செய்யப்பட்டிருக்கவங்க இங்கே வந்து அதை போஸ்டிங்கை செலக்ட் பண்ணுவாங்க. யார் அப்படின்னா, சர்டிஃபிகேட் சரியாக அப்லோடு பண்ணாமல் இப்போ திரும்ப உள்ளே போயிருக்காங்கள்ல, அவங்களில் பெரும்பாலான பேர் இந்த ஜேடிஓவில் எக்ஸாம் பாஸ் ஆக வாய்ப்பு இருக்குது, இருந்திருக்கலாம். அவங்க வந்து ஏஇ எக்ஸாமுடைய அந்த இன்டர்வியூ முடிஞ்சு அவங்களுக்கு போஸ்டிங் செலக்ட் பண்ண பிறகு JDO Counselling வச்சாங்கன்னா அவங்க யாருமே ஏஇ போயிட்டனால ஜேடிஓவுக்கு வரமாட்டாங்க. ஸோ அதனால் ஏஇனுடைய எல்லா ப்ராக்ரஸும் முடிஞ்ச பிறகு தான் JDO கவுன்சிலிங்கை தொடங்குவாங்க. அப்படி வந்தால் தான் நல்லது. அப்படி இல்லாமல் ஜேடிஓவுடைய ப்ராக்ரஸையும் ஏஇ எக்ஸாமுடைய ப்ராக்ரஸ், ஏஇ எக்ஸாம் ப்ராக்ரஸ் முடிகிறதுக்கு முன்னாலேயே ஜேடிஓ ப்ராக்ரஸை கால் பண்ண இவங்க பண்ணாங்க அப்படின்னா அந்த ஏஇ எக்ஸாமில் உள்ளவங்க அந்த கவுன்சிலிங் முடியாத முன்னாலேயே இந்த ஒர்க் ஆரம்பித்தாங்கன்னா அவங்க இங்கே வந்து JDO எக்ஸாம் போஸ்டிங்கை செலக்ட் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அவங்க சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். அதனால் ஃபஸ்ட்டு அந்த சர்டிஃபிகேட் சரியாக அப்லோட் பண்ணா விட்டு விட்டு இப்போ உள்ளே இருக்காங்களே அவங்களுடைய அந்த ஃபுல் ஒர்க்கையும் முடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க எல்லோரும் ஏஇ எக்ஸாமோட போயிடுவாங்க. கண்டிப்பாக அவங்க ஜேடிஓவுக்கு வரமாட்டாங்க. அதனால் JDO எக்ஸாமுடைய கவுன்சிலிங்கை தள்ளி போகிறது நல்லதுன்னு நினச்சிக்கோங்க. எல்லோரும் கமெண்ட்டில் ஃபீல் பண்ணுறீங்களே, இன்னும் இன்னும் நடக்காமல் இருக்குது நடக்காமல் இருக்குது, எப்போ வரும் தெரியலை எப்போ வரும் தெரில அப்படின்னு நிறையா பேர் கமெண்ட்லேயே இருக்கிறாங்க. சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏஇ எக்ஸாமுக்கும் JDO எக்ஸாமுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு. சம்மந்தமே கிடையாது, இது ஒன்று தான். ஏஇ எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கிறவங்க கண்டிப்பாக ஜேடிஓவும் பாஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்க ஏஇ ஜாப் கிடச்சிட்டா ஜேடிஓவுக்கு வரமாட்டாங்க.
ஆனால் அந்த ஏஇ ஜாப் வர்றதுக்கு முன்னாலே JDO Counselling வந்துச்சுன்னா அவங்க என்ன செய்வாங்க, இதையும் வந்து அட்டன் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி அவங்க அட்டன் பண்ணிவிட்டு இந்த போஸ்டிங் செலக்ட் பண்ண பிறகு ஏஇ எக்ஸாமில் அவங்களுக்கு போஸ்டிங் கிடச்சிருச்சு அப்படின்னா அவங்க ஜேடிஓ வரமாட்டாங்க. ஜேடிஓ வரலைன்னா அவங்க செலக்ட் பண்ண போஸ்ட்டு அப்படியே தான் இருக்கும். அதை அடுத்த ஆள் எடுக்க முடியாமல் போயிடும். அதனால் இந்த ஏஇ எக்ஸாமுடைய ஓரல் டெஸ்ட்டு வந்து டுவெண்ட்டி ஃபோர்த்து அன்னைக்கு நடக்கும்னு டிஎன்பிஎஸ்சி விட்டுருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு டிஎன்பிஎஸ்சி வந்து ஒரு அறிக்கையை விட்டாங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம கூட ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த அந்த ஏஇ எக்ஸாமுக்கு நடந்த ஏஇ எக்ஸாமில் இப்போ கவுன்சிலிங் த்ரீ, ஓகேங்களா, அதாவது ஓரல் டெஸ்ட்டு த்ரீக்கு அனுப்பப்பட்டவங்க எண்ணிக்கை எவ்வளோன்னா டுவெண்ட்டி ஃபோர். அப்போ அந்த டுவெண்ட்டி ஃபோர் மெம்பர்ஸுக்கு என்னைக்கு இன்டர்வியூ அப்படின்னா கம்மிங் டுவெண்ட்டி ஃபோர்த் அன்னைக்கு இன்டர்வியூ, நேர்முகத் தேர்வு. அந்த நேர்முகத் தேர்வு முடிஞ்ச பிறகு இந்த JDO எக்ஸாம் வைப்பாங்க. வச்சாங்கன்னா எல்லாருக்கும் நல்லது. இந்த இந்த ஏ எக்ஸாமு யார் அப்படின்னா கண்டிப்பாக இந்த டுவெண்ட்டி ஃபோர் மெம்பர்ஸில் ஜேடிஓ பாஸ் பண்ணவங்க ஒருத்தர் இருந்தால் கூட அது நமக்கு வந்து நமக்கு அவங்க சப்போஸ் இந்த டுவெண்ட்டி ஃபோரில் ஒருத்தர் வந்து JDO எக்ஸாம் பாஸ் பண்ணியிருந்தாருன்னா இந்த நேர்முகத் தேர்வுக்கு முன்னாலேயே ஜேடிஓ எக்ஸாமை கவுன்சிலிங் வச்சாங்கன்னா அவங்க கண்டிப்பாக இங்கே வந்து JDO Counselling அட்டன் பண்ணுவாங்க, போஸ்டிங் போஸ்டிங்கை செலக்ட் பண்ணிடுவாங்க. அடுத்து அவங்க ஏஇ கவுன்சிலிங் போவாங்க. ஏஇ செலக்ட் ஆகிடுச்சுன்னா ஏஇ போஸ்டிங் போயிடுவாங்க. அப்போ ஜேடிஓ வேக்கண்ட்டு வந்து அப்படின்னு போகும். ஒரு போஸ்டிங்கை கவுன்சிலிங்கில் யாருமே எடுக்காமல் விட்டால் எடுக்காமல் இருந்தால் தான் அது வேக்கண்ட்டுன்னு காமிக்கும். கவுன்சிலிங்கில் போய் போஸ்டிங்கை தேர்வு பண்ண பிறகு அவ அவர் ஜாயின் பர்சனல் அவர் ஜாயின் பண்ணலாம், பண்ணாமல் போகலாம். ஆனால் அது வேக்கண்ட்டுன்னு காட்டாது. அதனால் இந்த ஏஇனுடைய ப்ராக்ரஸை ஃபுல்லாக முடிக்கணும்னா இந்த நேர்முகத் தேர்வு நடக்கிற நாள் வந்து டுவெண்ட்டி ஃபோர். இந்த இன்டர்வியூ முடிஞ்ச பிறகு அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டை கன்ஃபார்மாக இவங்க செலக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட பிறகு JDO Counselling வச்சாங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ அதனால் டுவெண்ட்டி ஃபோருங்கும் போது இந்த அடுத்த வாரம் வந்துடும். ஸோ அடுத்த வாரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தைப்பூசம், இந்த ரிப்பப்ளிக் டே அதெல்லாம் இருக்குது. ஸோ டுவெண்ட்டி ஃபோர்த்து வெட்னஸ்டே வருது. டுவெண்ட்டி ஃபைவ் வந்து Thaipusam government holiday, twenty sixth குடியரசு தின விழா government holiday, twenty seventh Saturday, twenty eight Sunday. So அதனால் இருபத்தி ஒம்பது முப்பது வாக்கில் இந்த ஏஐனுடைய லிஸ்ட்டை ஃபைனலைஸ் பண்ணிவிட்டு விடலாம். அதனால் பிப்ரவரி மாதம் முதல் வாரத்தில் இந்த ஜேடிஓ சம்மந்தமான இந்த ஒரு அறிக்கை வெளியாகலாம், கவுன்சிலிங் சார்ந்த அறிக்கை வெளியாகலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஏஇ எக்ஸாமுடைய ஃபுல் ப்ராக்ரஸை முடிச்சுட்டு கூட வெளியாகலாம். அதனால் நீங்கள் யாரும் JDO எக்ஸாம் எழுதி வெயிட் பண்ணுறவங்க ஃபீல் பண்ணாதீங்க தள்ளி போகுதுன்னு. தள்ளி போகிறது நல்லது தான். அதனால தான் நான் சொல்கிறேன் இதை டீட்டெயில்டாக. ஸோ அதனால் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். JDO எக்ஸாமுடைய அடுத்த கட்டமான கவுன்சிலிங் வந்து பிப்ரவரி மாதம் முதல் வாரத்திலேயோ நடக்கலாம். அல்லது நம்மளுடைய ஜேடிஓவுடைய கவுன்சிலிங் அந்த சாரி ஏஇனுடைய ஃபுல் இது எக்ஸாம் முடிஞ்ச பிறகு நடக்கலாம். அது எப்போன்னு ஆனால் கண்டிப்பாக மேக்ஸிமம் இப்போ நான் சொன்ன மாதிரி டுவெண்ட்டி ஃபோர்த்து நடக்குது எக்ஸாம் நடக்குது அப்படின்னா twenty fifth sixth seventh eighth அப்படிங்கும்போது அந்த இந்த ஜனவரி லாஸ்ட் வீக்கில் இந்த டுவெண்ட்டி ஃபோரில் டுவெண்ட்டி ஃபோர் மெம்பர்ஸ் ஏஇ எக்ஸாமுடைய இன்டர்வியூக்கு தேர்வு செய்யப்பட்ட டுவெண்ட்டி ஃபோர் மெம்பர்ஸில் எத்தனை பேர் அடுத்த எத்தனை பேருக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்கிது அப்படின்னு தெரிஞ்சு போகும். தெரிஞ்ச பிறகு அவங்கள செலக்ட் பண்ண பிறகு அப்புறம் ஏன் JDO எக்ஸாம் வச்சாங்கன்னா நல்லா கவுன்சிலிங் வச்சா நல்லா நல்லாயிருக்கும். அது எப்போ அப்படின்னு டுவெண்ட்டி நைன், அதாவது ஜனவரி ஃபஸ்ட்டு மந்த்துக்கு அப்புறம் இந்த twenty nine thirty thirty one இந்த மூணு நாளில் நமக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா பிப்ரவரி மாதம் ஃபஸ்ட்டு வீக்கில் JDO சம்மந்தமான கவுன்சிலிங் கண்டிப்பாக வெளிவரும். அது எந்த விதமான மாற்றமும் இல்லை. அது ஆனால் அது வெளிவரதுக்கு முன்னால் இந்த ஏஇனுடைய ப்ராசஸ் முடிஞ்சால் அது JDO கவுன்சிலிங்கில் அவங்க வந்து போஸ்டிங்கை செலக்ட் பண்ண மாட்டாங்கங்கிறது தான் ஒரு தனி ஒரு நம்மளுடைய பார்வையில் கருத்து. ஸோ இதுதான் இப்போ வந்து JDO எக்ஸாம் ஏன் வராமல் இருக்குது வராமல் இருக்குன்னா வராமல் இருக்கிறது நல்லது தான், தள்ளி போகிறது. ஆனால் ரொம்ப தள்ளி போகக்கூடாது. தென் என்ன அப்படின்னா இந்த மாதிரி காரணங்கள் இருக்குது அப்படின்னு உங் உங்களுக்கு தெரியணும், உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் போயிருக்கலாம். ஸோ அதனால் பிப்ரவரி மாதம் கடை முதல் வாரம் JDO சம்மந்தமான கவுன்சிலிங் சம்மந்தமான அறிக்கை வெளியே வரலாம். அதுக்கு முன்னால் இந்த ஏஇ ஃபுல்லாக முடிச்சிட்டாங்கன்னா நல்லா இருக்குங்கிறது தான் ஒரு பொதுவான கருத்து. ஸோ அதனால் வெயிட் பண்ணுங்கள். நம்ம முறையாக நமக்கு அப்டேட் வர வர நம்ம ப்ராப்பராக வீடியோ போடுவோம். வெயிட் பண்ணுங்கள். Thank you.